ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்று முதல் பெரியாழ்வார் திருமொழியின் இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழிக்குள்ளே நாம் நுழைகிறோம். இதை கோல் கொண்டு வா பதிகம் என்று சொல்வார்கள். கோல் கொண்டு வான்னா என்ன? கோல்னா குச்சின்னு அர்த்தம். கிருஷ்ணன் மாடு மேய்க்க போறான். அந்த மாடு மேய்ப்பதற்கான குச்சி ஒண்ணு கையில் ஏந்தி இருப்பான் அல்லவா? கோல் கொண்டு வா, அந்த குச்சியை கொண்டு வா என்று மீண்டும் காகத்தையே அழைக்கிறாளாம் பெரியாழ்வார் யசோதை. அதனால போன ரெண்டாம் பத்துல அஞ்சாம் திருமொழியும் காகத்தை அழைத்துத்தான் நீ அழகு காட்டு, கிருஷ்ணனுக்கு குழல் வாரி விடணும்னா. இப்ப ஆறாம் திருமொழி அதே காகத்தை கூப்பிடுறா. ஏ காகமே, கண்ணன் மாடு மேய்க்க போகணுங்கிறான், அவனுக்கு நல்ல கோல் கொண்டு வா, குச்சி கொண்டு வான்னாலாம். இதற்கு ரொம்ப அழகா ஒரு அவதாரிக்கை, ஒரு முன்னுரை வழங்குகிறார் சுவாமி மணவாள மாமுனிகள். என்ன முன்னுரைனா, இப்ப ரெண்டாம் பத்து நாலாம் திருமொழியில கிருஷ்ணனுக்கு குளிப்பாட்டி விட்டா பெரியாழ்வார் யசோதை நீராட்டினால், அதைத்தான் நீராட்டல் பதிகம்னு பார்த்தோம். நீராட்டினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? தலைவாரி விடணும். அந்த தலைவாருவதுதான் ஐந்தாவது பதிகம்னு பார்த்தோம். தலைவாரினதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும்? பூச்சூட்டணும். ஆனா அந்த பூச்சூட்டல் பாருங்க ஆறாவது பதிகமாக வரவில்லை, இதுக்கு அடுத்து ஏழாவது பதிகமாகத்தான் வருது. குளிப்பாட்டினா தலைவாரினா அடுத்து ஆறாம் பதிகமே பூச்சூட்டி இருக்கணுமே, ஏன் ஏழாம் பதிகத்தில் பூச்சூட்டுகிறாள் அப்படின்னா நம்மால் ஒத்துழைக்கணுமே. கிருஷ்ணன் என்ன பண்ணானா, கஷ்டப்பட்டு இழுத்து பிடிச்சு தலைவாரி கொண்டையை போட்டு விட்டா இல்லையா? கிருஷ்ணன் உடனே பார்த்தானா, வாரு என் நண்பர்கள்லாம் மாடு மேய்க்க போறா, நானும் மாடு மேய்க்க கிளம்புறேன், தோ மாடு மேய்க்க போறேன்னு புறப்பட்டு ஓடிட்டானா கிருஷ்ணன். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, அச்சோச்சோ தலையில பூச்சி ஊட்டணும்னு ஆசைப்பட்டேன், இவன் பூவையே சூட்டிக்காம மாடு மேய்க்கிறேன்னு போயிட்டானே, என்ன பண்ணலாம்னு யோசித்தாளாம். அப்பதான் ஒரு ஐடியா அவளுக்கு தோணித்து கிருஷ்ணனை கூப்பிட்டாளாம், டேய் உன் நண்பர்கள்லாம் மாடு மேய்க்க போறான்னு நீயும் போறியே, மாடு மேய்க்கணும்னா கையில குச்சி வேண்டாமா, குச்சியே இல்லாம எப்படிடா மாடு மேய்க்க போவேன்னு கேட்டா. கிருஷ்ணன் சொன்னான், ஆமா இல்ல குச்சி வேணும் இல்லையா அப்படின்னா. பெரியாழ்வார் யசோதை அதை அப்படியே ஒரு சாக்கா பயன்படுத்திண்டா. கிருஷ்ணா கொஞ்ச நேரம் இங்க இரு, இந்த காகம் உனக்கு தலைவாடுறதுக்காக அழகு காமிச்சது பாரு, அதை கூப்பிட்டோம்னா அதுவே போய் உனக்காக ஒரு கோல் குச்சியை கொண்டு வரும், அது வரைக்கும் காத்துரு, காகம் குச்சி கொண்டு வந்துருத்துன்னா அதுக்கப்புறம் அதை எடுத்து மாடு மேய்க்க போலான்னா. கிருஷ்ணன் யோசிச்சான், ஆமா ஆமா அதுவும் சரிதான், குச்சியே இல்லாம என்னால எப்படி மாடு மேய்க்க முடியும், சரி சரி நீ காகத்திட்ட சொல்லு, நல்ல குச்சியா கொண்டு வர சொல்லுன்னா. பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணனுக்கு போக்கு பா போக்கு காட்டுறதுக்காக இந்த பத்து பாசுரங்கள் ரெண்டாம் பத்துல ஆறாம் திருமொழி அதே காகத்தை கூப்பிட்டு, ஏ காகமே தலைவாடுறதுக்கு உதவி செஞ்சுட்ட சந்தோஷம், எங்க கிருஷ்ணன் மாடு மேய்க்க கோல் கொண்டு வான்னு சொல்றா. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இவனை மாடு மேய்க்க அனுப்பணும்னு பெரியாழ்வார் யசோதைக்கு திருவுள்ளம் கிடையாது. அந்த குச்சியை கொடுத்து அனுப்புறதுக்காக காகத்தை கூப்பிடல, மாறாக இவனுக்கு தலையில பூச்சூட்டி விடணும். ஆனா இப்ப நடுவுல பூச்சூட்டுறேன்னு சொன்னா இவன் அடம்பிடிப்பான். அவனோ இவ்வளவு நேரம் குளிப்பாட்டுறதுக்கும் அதுக்கப்புறம் தலைவாடுறதுக்கும் இதுக்கெல்லாம் ஒத்துழைச்சதே பெரிய விஷயம். அதனால கோல் கொண்டு வா கோல் கொண்டு வான்னு காகம் குச்சி கொண்டு வருது பாரு, குச்சி கொண்டு வருது பாரு, இப்படியே போக்கு காட்டி கொஞ்சம் காலத்தை கடத்திட்டா அதுக்குள்ள பூக்களை எல்லாம் தயார் பண்ணி செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சி எண்பகர் பூவையும் கிருஷ்ணனுக்கு சூட்டி விடலாம். அப்ப அந்த பூச்சூட்டுவதற்காகத்தான் நடுவிலே இந்த கோலை கொண்டு வா என்று சொல்லி காகத்தை அழைப்பதாக இந்த ஒரு திருமொழியை பெரியாழ்வார் யசோதை அமைத்திருக்கிறாள். இப்ப நாம மானசீகமா எங்க இருக்கோம்? ஆயர்பாடி பெரியாழ்வார் யசோதை, எதிரிலே குட்டி கண்ணன், இப்பதான் தலை வாரி இருக்கு, பூச்சூட்டலான்னு பார்த்தா மாடு மேய்க்க போவேங்கிறான். பெரியாழ்வார் யசோதை நிறுத்தினா, இருடா மாடு மேய்க்கணும்னா குச்சி வேணும், காகத்திட்ட கேட்டு பார்ப்போம், குச்சி கொண்டு வருங்கிறா. கோல் கொண்டு வா என்று நாமும் காகத்தை அழைக்கலாமா? எங்க கிருஷ்ணன் மாடு மேய்க்க போறான், கையில் கோல் இல்லாம போக முடியாது, காகமே கோல் கொண்டு வா. முதல் பாசுரம் இரண்டாம் பத்து ஆறாம் திருமொழி முதல் பாசுரம். வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு பீலித் தழையை பிணைத்து பிறகிட்டு காலிப்பின் போவார்க்கு ஓர் கோல் கொண்டு வா, கடல் நிற வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு பீலித் தழையை பிணைத்து பிறகிட்டு காலிப்பின் போவார்க்கோர் கோல் கொண்டு வா, கடல் நிற வண்ணர்கோர் கோல் கொண்டு வா. இப்ப காகத்தை பார்த்து பெரியாழ்வார் யசோதை சொல்றா, எங்க கிருஷ்ணனை பாரு, மாடு மேய்க்க கிளம்பும் போது கையில வில்லோட கிளம்பிட்டானா. கிருஷ்ணனுக்கு ஏது வில்லுன்னா வேலி கோல் வெட்டி, வேலி இருக்கும் இல்லையா, அந்த வேலியின் கால் கீழே இருக்கக்கூடிய கோல்னா குச்சின்னு அர்த்தம். வேலி கோல், நாம நிறைய வேலிகள்லாம் பாக்குறோம் பாருங்க, அதுல நிறைய குச்சி எல்லாம் நீட்டின்னு இருக்கும். அந்த வேலி கோல், வேலியில் உள்ள அந்த குச்சியை எல்லாம் வெட்டி கிருஷ்ணன் போய் வெட்டினானா பாருங்க. இந்த மூணு வயசு குழந்தை கையில கத்தி அருவாள்லாம் எடுத்துன்னு போய் வேலியில நீட்டின்னு இருக்க அந்த கம்பம் குச்சி அதெல்லாம் வெட்டி தான் வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி, அதை வில்லாக, எப்படிப்பட்ட வில், உண்மையான சண்டை போடுற வில் இல்ல, விளையாடு வில், விளையாடுவதற்கான வில், நண்பர்களோடு பார் நான் ஒரு வில் வச்சுட்டு இருக்க பார் அப்படின்னு காட்டுவதற்காக அந்த குச்சியை அப்படியே வளைத்து விளையாடு வில்லாக ஆக்கி ஏற்றி, ஏற்றினா நான் ஏற்றி, அதுல கயிறு கட்டின்னு அர்த்தம். அப்ப நினைச்சு பாருங்க, கொஞ்சம் வளைவா இருக்கிற குச்சி எங்க இருக்கும்னு பாப்பானா கிருஷ்ணன், வேலிதோறும் பாப்பானா. போய் பார்த்துட்டு வேலிக்கோல் வெட்டி அந்த வேலியிலிருந்து அந்த குச்சியை வெட்டி கொண்டு வந்துருவான். விளையாடு வில், அதை அப்படியே வளைச்சா விளையாடும் வில் ஆயிடும். ஏற்றி அதுல கயிறு கட்டி நான் ஏற்றி விடுவானா, அப்படி வில்ல மாட்டிப்பானா. என்ன ராமன் தான் வில்லோட போவானா, கிருஷ்ணன் வில்லோட போக மாட்டானா அப்படின்னு ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணிட்டு அப்படி ஜம்முன்னு நடக்க ஆரம்பிப்பானா. வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி. அடுத்து மாடு மேய்க்க போனோம்னா கழுத்துல ஆபரணம் இல்லாம போகப்படாதே, அதற்காக தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு. இதுக்கு மேலோட்டமா பல அர்த்தம் சொல்லுவா. மணவாள மாமுனிகள் ரொம்ப ஆழ்ந்த அர்த்தம் காட்டியிருக்கார். ஆயர்கள் என்ன பண்ணுவாளாம், பனை மரம் இருக்கிறது அல்லவா, அந்த பனை மரத்தினுடைய வெள்ளை நிறம் கொண்ட அந்த பாளை, அந்த பனை நிற பாளை கொழுந்து அதையே கழுத்தில் ஆபரணமாக கட்டி அணிந்து கொள்வார்களாம். அதுதான் தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். தாலி என்றால் பனை மரம்னு அர்த்தம் இந்த இடத்துல. கொழுந்து அப்படின்னா பனை மரத்தினுடைய அந்த குருத்துன்னு அர்த்தம். வெள்ளை நிறத்தில் இருக்கும் பாருங்க பனை மர குருத்து. அப்ப தாலி கொழுந்தைனா பனை மரத்தினுடைய வெள்ளை நிற குருத்தை, பனைமர குருத்தை தடங்கழுத்தில் பூண்டு. பூண்டு என்றால் ஆபரணமாக அணிந்து கொண்டு. எங்க? தடம் கழுத்தில். தடம்னா அகலமான விசாலமான அர்த்தம். தடங்கழுத்தில், தன் விசாலமான கழுத்திலே பூண்டு ஆபரணமாக அணிந்து கொண்டு. அப்ப தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு, பனைமரம் என்ற தாலியிலிருந்து வரக்கூடிய வெள்ளை நிற குருத்தாகிய அந்த கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு ஒரு நூல்ல கட்டி கழுத்துல அணிந்து கொண்டு ஆபரணம் ஆயிடுத்துங்கிறான். அடுத்து என்ன பண்ணானா, இந்த தலைக்கு ஏதாவது அணிகலன் வேண்டாமா? இப்போ கையில இப்படி வில்லுன்னு சொல்லி ஒரு குச்சியை வளைச்சு நான் ஏற்றி அதை புடிச்சுன்னுட்டான். கழுத்துக்கு பார்த்தா பனைமர குருத்தை அணிந்து கொண்டு விட்டான். அத்தோடு தலைக்கு ஆபரணம் வேணுமே. கிருஷ்ணன் தலைக்கு எது ஆபரணம்? மயில் இறகுதானே. கொத்தா எடுத்துட்டானா. பீலி தழையை பிணைத்து பிறகிட்டு. பீலி என்றால் மயில்னு அர்த்தம். தழை அப்படின்னா தோகை, அந்த இறகுன்னு அர்த்தம். பீலி தழையை, பீலி என்ற மயிலுடைய தழையாகிய அந்த தோகை இறகுகளை எல்லாம் பிணைத்து, பிணைத்துனா கொத்தா எடுத்துன்னு அர்த்தம், நன்றாக சேர்த்துன்னு அர்த்தம். ஒரு மயில் இறகுன்னு நாம சும்மா படங்கள்ல போட்டு காட்டுறோம். கிருஷ்ணன் கொத்தா அணிந்து கொள்வானாம். மயூர பிஞ்சமாலாகா என்று சுவாமி வேதாந்த தேசிகனும் தெரிவிக்கிறார். அப்படி ஒரு மாலை போல கொத்தா எடுப்பானா மயிலிறக, எடுத்து மொத்தமாக தலையில் அணிந்து கொள்வானாம். அதான் பீலி தழையை பிணைத்து ஒரு கொத்தா மயிலிறகை எடுத்து பிறகு இட்டு, பிறகு அப்படின்னா பின்புறம்னு அர்த்தம். தன் தலையின் பின்புறத்திலே இட்டு அதை மொத்தமாக அணிந்து கொண்டு விடுவான். அப்ப எல்லா அலங்காரமும் ஆயிடுத்தா. வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில்லேற்றி, வேலியிலேருந்து குச்சியை உடிச்சான், அதுல நான் ஏற்றினா வில்லுன்னு கையில வச்சுட்டான். தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு, பனைமர குருத்தை கழுத்தில் ஆபரணமாக அணிந்து கொண்டு விட்டான். பீலித்தழையை பிணைத்து பிறகிட்டு மயிலிறக எடுத்தான், கொத்தா தலைக்கு பின்னாடி அணிந்து கொண்டு விட்டான். எல்லாம் சரியா எடுத்து இனி மாடு பின்னாடி போக வேண்டியதான். காலிப்பின் போவார்க்கோர் கோல் கொண்டு வா. காலி அப்படின்னா கால்நடைன்னு அர்த்தம். பசு கூட்டம், எருமை, ஆடு, இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் அவற்றை மேய்த்து கொண்டு போகிறான் கண்ணபிரான். காலி இப்படி கால்நடைக்கு பின், காலி பின் போவார்க்கு, அதை மேய்ப்பதற்காக பின்னாடியே எல்லா நண்பர்களோடும் போகிறானே போவார்க்கு. அப்படி போகும் கிருஷ்ணனுக்கு ஒரு கோல் கொண்டு வா. ஏ காகமே, இவன் குச்சி கோலே இல்லாம போயிட போறான், சீக்கிரம் கோல் கொண்டு வா. எவ்வளவு அழகு பாரு எங்க கிருஷ்ணன். ஒரு கடலே கால்நடை பின்னாடி போனா எப்படி இருக்கும்?
கடலே கால்நடை பின்னாடியா? ஆமா, கடல் நிற வண்ணர்கோர் கோல் கொண்டு வா. கடல் நிற வண்ணன் அப்படின்னா கடல் போலே வண்ணம் கொண்டவன். கடல் எந்த வண்ணத்தில் இருக்கிறதோ அதே போல அந்த கருநீல வண்ணம் கொண்டவன் எங்க கண்ணபிரான். இந்த கிருஷ்ணன் மாடு பின்னாடி நடந்து போனான்னா ஒரு கடலே திரண்டு பின்னாடி போறதோ என்று கண்டு ரசிக்கும்படியாக இருக்கும். அந்த கடல் நிற வண்ணர்க்கு, கடல் நிற கடவுள் எந்தைன்னு போற்றப்படக்கூடிய பகவான் அந்த கடல் போல் வண்ணம் கொண்ட கண்ணன் மாடு பின்னாடி போறான். கோல் இல்லாம போலாமா? அந்த காகத்துக்கு அப்படியே லேசா கண் காமிச்சாளாம் யசோதை, நீ கோல் கொண்டு வர கொண்டு வரலங்கிறது அப்புறம் கோல் கொண்டு வராப்புல கொஞ்சம் பாவிச்சுட்டு இருந்தேன்னா இவனை கொஞ்ச நேரம் இழுத்து பிடிப்பேன், அதுக்குள்ள பூக்களை எல்லாம் சேகரிச்சு வச்சா அடுத்து பூச்சூட்டல் பதிகம் இருக்கு. இப்ப இவன் மாடு மேய்க்க போயிட்டான்னா இவனை திரும்ப கொண்டு வர்றது கஷ்டம், திரும்ப பூச்சூட்டுறது கஷ்டம். அதனால கொஞ்சம் கோல் கொண்டு வா, கொண்டு வருவது போல ஏதாவது பாவனை பண்ணு காகமே, ஒவ்வாறு காகம் கோல் கொண்டு வரும் கோல் கொண்டு வரும் அப்படின்னு பேசாம அவனை ஒரு இடமா உட்கார வச்சு மற்ற பசங்கள்லாம் போனதுக்கு அப்புறம் அவனுக்கு பூச்சூட்டி விடணும். அதற்காக கோல் கொண்டு வருவது போல் பாவனை பண்ணுங்கிறா. அதுதான் இந்த முதல் பாட்டு. வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு பீலி தழையை பிணைத்து பிறகிட்டு காலிப்பின் போவார்க்கு ஓர் கோல் கொண்டு வா, கடல் நிற வண்ணர்க்கு ஓர் கோல் கொண்டு வா. வேலிக்கோல் வெட்டி விளையாடு வில் ஏற்றி தாலி கொழுந்தை தடங்கழுத்தில் பூண்டு பீலி தழையை பிணைத்து பிறகிட்டு காலிப்பின் போவார்க்கோர் கோல் கொண்டு வா, கடல் நிற வண்ணர்கோர் கோல் கொண்டு வா. வேலியிலிருந்து குச்சியை வெட்டி எடுத்து அதை விளையாட்டு வில்லாக நான் ஏற்றி அதுக்கப்புறம் பனைமர குருத்தை தன் கழுத்திலே ஆபரணமாக அணிந்து கொண்டு மயில் இறகை கொத்தாக எடுத்து தலைக்கு பின்னே அணிந்து கொண்டு மாடுகள் பின்னாடி போறானே அவனுக்காக காகமே ஒரு கோல் கொண்டு வா, அந்த கடல் போல் வண்ணம் கொண்ட கண்ணனுக்காக கோல் கொண்டு வா. இது பாசுரத்தின் திரண்ட பொருள். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். Cutting off small sticks from the fence and making them into a playing bow, adorning his neck with sheaths from the palm tree and adorning the back of his head with a bunch of peacock feathers. This child, who is of the color of the dark ocean, is going behind cattle. O crow, bring a stick for him. Please bring a stick for him என்பது இதற்கான ஆங்கில வடிவம். சொன்னா காகம் பார்த்தது, என்ன ஒரு பதிகத்தோட விட்டுடுவேன்னு நினைச்சேன், அடுத்த பதிகத்துல மறுபடியும் கூப்பிட்டு குச்சியை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னா நான் எத்தனை இடம் போகணும் தெரியுமா, நான் எவ்வளவு இடம் போகணும் தெரியுமா அப்படின்னு கேட்டுதான் காகம். அடுத்த பாட்டுல பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, நீ ஏதோ எல்லா ஊரும் நாலு ஊரும் சுத்துறதா நினைச்சிட்டு இருக்கியா, எங்க கிருஷ்ணனை வெளியில விட்டா அவன் எத்தனை ஊர் சுத்துவான் தெரியுமா, அதனால இவன் நிறைய ஊர் சுத்தாம இருக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு நாள் நீ எங்கேயும் சுத்தாம இருந்து கொஞ்சம் கிருஷ்ணனை எங்கேஜ் பண்ணிக்கோ அப்படின்னு கேட்க போறா. அதை அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.